பலகாரம்னாலே எல்லாருக்குமே ரொம்ப இஷ்டம்தான். அதுவும் வீட்டில் செஞ்ச பலகாரம்னா அதுக்கு தனி சுவையே இருக்குது. முந்தி மாதிரி இப்போ வீட்டில் பலகாரம் செய்கிறதுக்கெலாம் யாருக்குமே நேரம் இல்லை. நம்ம கடையில் போய் தான் வாங்குகிறோம். அந்த கடையில் வாங்குகிற பலகாரமே நம்ம வீட்டில் செஞ்ச பலகாரம் மாதிரி ருசியாக இருந்ததுன்னா எவ்வளோ நல்லாயிருக்கும். நாசரேத் சந்தி பகுதியில் இருக்கிற தேவகிருபை ஸ்வீட் கடை தான் இது. அங்கே போய் பாருங்கள், எல்லா பலகாரமே வீட்டில் செய்த பலகாரம் மாதிரியே சுத்தமாகவும் சுவையாகவும் இருக்குது. நீங்கள் என்னெல்லாம் சாப்பிட விரும்புகிறீங்க அப்படின்னு யோசிச்சுட்டு போய் அங்கே போய் பாருங்கள், கண்டிப்பாக இருக்கும். அடுத்த தடவை நாசரத் போகும்போது இந்த கடையில் போய் பலகாரம் வாங்கி பாருங்கள்.